Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் பேக் தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 1 பார்த்துட்டோம். பார்ட் 1ல் இந்த ஹேண்டில் வச்சுட்டு 10 லைன் போட்டுட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். 2 லைன் போட்டு காமிச்சேன். அதுக்கப்புறம் அதே போல் 8 லைன் போட்டுட்டு 10 லைன் முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் போட்டுட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம இதை இப்படி ஃபினிஷ் பண்ணிடலாம், அதாவது க்ளோஸ் பண்ணிடலாம். எனக்கு ஒயர் வந்து இந்த 9 பூ வருது, அதில் வந்து 7வது பூவில் இருக்குது. ஆனால் உங்களுக்கு நான் இப்போது இதில் 2 பூ போட்டுட்டு இப்படி ஜாயின் பண்ணிக்குவேன். உங்களுக்கு அது கொஞ்சம் புரியாதுன்னு சொல்லிவிட்டு நாட் போட்டுட்டு இந்த ஒயரை கட் பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு ஈஸியாக ஜாயின் பண்ணுறது எப்படின்னு சொல்கிறேன். இப்போ இந்த அடிபாகம் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த கார்னர் பூக்கு நேராக எடுத்துக்கோங்க. இந்த மணியும் இந்த மணியும் சேர்த்துக்கணும். இந்த இடம் கொஞ்சம் கவனமாக பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக வரும். நம்ம ஒயர் பேக்கெலாம் போடும்போது அடி போட்டுட்டு தான் நம்ம மேலே சுற்றி போட்டுட்டு வருவோம். இது சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக தான் நம்ம அடி ஃபினிஷ் பண்ண போகிறோம், ஜாயின் பண்ண போகிறோம். புரியுதான்னு பாருங்கள். இதில் ஒரு பூலையும் இந்த சைடில் வர்ற ஒரு பூலையும் 2 மணியில் ஒயரை விட்டுருக்கேன். 5 அடி ஒயர் எடுத்திருக்கேன். இப்போ ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். பகலில் வீடியோ போட்டாலே ஒரே சத்தம்தான், இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. விடிக்காலம் கோவிலுக்கு போக கோலம் போட அப்படியே டைம் போயிடுது. மார்கழி வந்தாலே நம்ம பீட்ஸ் வீடியோ கொஞ்சம் ஸ்லோவாகிடும். அதுக்கப்புறம் நம்ம பிக்கப் பண்ணிக்கலாம். இந்த சைடு ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோத்துட்டு லெஃப்ட் சைடு ஒயரை ரெண்டாவது மணியில் குறுக்க விட்டு எடுத்திருக்கேன். இப்போது லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும்.
ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் இந்த லைன் எத்தனை பூ வருதோ, 1 2 3 4 5 6 7 8 9, 9 பூ. நீங்கள் ஒரு பூ போட்டிருக்கேன், இன்னும் 7 பூ போடுங்க. அதாவது மொத்தம் 8 பூ போடணும். 9வது பூ ஜாயின் பண்ணணும். நாங்கள் வந்து சொல்கிறேன். 9வது பூ போடும்போது இந்த சைடு மணியை சேர்க்கணும். அங்கே வந்து நான் சொல்கிறேன், இந்த ஒரு பூ இல்லாமல் 7 பூ போட்டுட்டு வாங்க. இந்த ஒரு பூவோடு சேர்த்து 8 பூ போட்டுட்டு வாங்க. 9வது பூக்கு இந்த மணியை சேர்க்கணும். சேர்த்துட்டு திருப்பணும். அதுக்கப்புறம் அப்படியே லைனாக போடணும். நாங்கள் வந்து சொல்கிறேன், நீங்கள் போட்டுட்டு வாங்க. மறுபடியும் ஒரு முறை சொல்லிடுறேன். ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் போட்டுகிட்டே வரணும். இப்படியே போட்டுகிட்டே வாங்க. மொத்தம் 8 பூ போடணும். போடுங்க. 9வது பூ ஜாயின் பண்ணும்போது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. 8 பூ போடணும்னு சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 9வது பூ போடும்போது லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணிலையும் விட்டு எடுக்கணும். இதில் இந்த சைடில் ஒரு மணி, இந்த சைடில் ஒரு மணி. இப்போ 3 மணி இருக்கும், ஒரு மணி கோக்கணும். ஒரு மணி கோக்கும் போது எந்த சைடு ஒயரில் வேணாலும் கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போது இந்த லெஃப்ட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். 2 மணியில் ஒயர் இருக்கும், 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். சாரி, ரைட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
புரியும்னு நினைக்கிறேன். இந்த ரைட் சைடு ஒயரை ஒரு ஒரு மணியில் விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் ரெண்டு ரெண்டு மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்கு விட்டு எடுக்கணும். இப்படியே போயிட்டு இப்படியே லைனாக போட்டுகிட்டே வரணும். இந்த கடைசி லைன் வரும்போது இந்த மணியை சேர்க்கணும். இங்கே நான் இங்கே வந்து சொல்கிறேன், நீங்கள் இது வரைக்கும் அப்படியே போட்டுகிட்டே வாங்க. இங்கே சேர்த்த மாதிரி இந்த 2 மணியை இங்கே 2 மணியை சேர்க்கணும். இந்த கடைசியில் இந்த 2 மணியை சேர்க்கணும். அப்படியே போட்டுகிட்டே வாங்க. இந்த கடைசி ரோ வரும்போது நான் சொல்கிறேன். 1 2 3 4 5 6 7 8, 8 லைன் போட்டு முடிங்க. நம்ம ஒரு லைன் போட்டுட்டோம். இப்போ ரெண்டாவது லைன் வந்திருக்கோம். இன்னும் 6 லைன் போடணும். மொத்தம் 8 லைன் போடணும். போட்டுட்டு வாங்க. இந்த 9வது லைன் வரும்போது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த சைடில் 2 மணி, இந்த சைடில் 2 மணி சேர்க்கணும், ஜாயின் பண்ணணும். புரியும்னு நினைக்கிறேன். அப்படியே போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. 8 லைன் போட்டிருக்கோம். 8வது லைனில் கடைசி பூ போடுறோம். ரைட் சைடு ஒயரை அந்த மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியை சேர்க்கணும். 3 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 1 மணி கோக்கணும். இந்த மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ நம்ம கடைசி லைன் போட போகிறோம். அதாவது 9வது லைன். ரைட் சைடு ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியும் சேர்க்கணும். 3 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். எந்த சைடு ஒயரில் வேணாலும் 1 மணி கோக்கலாம். இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ அப்படியே போட்டுகிட்டே போகணும். கடைசியாக வந்து இந்த 1 மணி கோத்துட்டு இந்த 3 மணிலையும் ஒயரை விட்டு நாட் போட்டுடலாம். நான் கடைசி இப்போ போடும்போது காமிக்கிறேன், நீங்கள் இப்படியே போட்டுகிட்டே வாங்க. ஒயர் முடிஞ்சிடுச்சுன்னா வேறு ஒயர் எடுத்து ஜாயின் பண்ணிக்கிங்க. நான் 6 அடி ஒயர் எடுத்தேன். நீங்கள் 6 அடி எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். நான் இப்போ இது வரைக்கும் போட்டுட்டு வேறு ஒயர் ஜாயின் பண்ணி இந்த கடைசி இப்போ போடும்போது காமிக்கிறேன் உங்களுக்கு. போட்டுகிட்டே வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி லைனில் கடைசி பூ போட போகிறோம். லெஃப்ட் சைடு ஒயரில் 1 மணி கோத்துட்டு இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இப்போ இந்த 3 மணிலையும் ஒயரை விட்டு எடுத்து நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த 3 மணிலையும் ஒயரை விட்டு எடுத்தாச்சு. நாட் போட்டுட்டு 2 நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துருங்க.
இது வந்து நம்ம காயின் பவுச்சாக வச்சுக்கலாம், இல்லை ஜுவல்லரி பாக்ஸாக வச்சுக்கலாம். நமக்கு என்ன வேணுமோ அந்த மாதிரி இதில் யூஸ் பண்ணிக்கலாம். யாருக்குன்னா கிஃப்ட் கொடுக்கணுன்னாலும் கொடுக்கலாம். அழகான பேக் போட்டு முடிச்சிட்டோம். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.